அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த Thinaboomi நேயர்களே, Dinaboomi மாத பலன், தமிழ் மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதிவானது இந்த மாதம் மாசி மாதம். மாசி மாதம்னா கும்ப மாதம்னு கணக்கு. குரோதி வருஷம் மாசி மாதம். இந்த மாசி மாதத்தில் சிறப்பாக இரண்டு விசேஷங்கள் உண்டு. மாசின்னாவே அது கும்பம்னு அர்த்தம். இப்போ மகா கும்பமேளா நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் டிவியில் பார்க்குறீங்க, நியூஸில் கேட்குறீங்க. பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மகா கும்பமேளா. அதை நம்ம கும்பகோணத்தில் இரவு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் செய்ய போகிறாங்க. இப்போ பிரயாக்ராஜ்னு சொல்லக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் மகா கும்பமேளாவானது நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி ஒரு சிறப்பான ஒரு விசேஷம். அதுக்கப்புறம் மாசி மகம், அதாவது பௌர்ணமி மாசி மகம், இது ஒரு விசேஷம். சிவராத்திரின்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். சிவாலயத்தில் அதாவது வரக்கூடிய இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினத்திலே மகா சிவராத்திரி. இரவு முழுதும் கண்விழித்து சிவாய நமக அப்படின்னு சொல்லி சிவாலயத்தில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தை பார்த்து நான்கு காலங்களும் அபிஷேகம் உண்டு. முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம், நான்காம் காலம். முதல் காலம் சந்திரசேகரன் சொல்லக்கூடிய சிவனுடைய தத்துவம். இரண்டாம் காலம் தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி காலம். மூன்றாம் காலம் அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை காலம். நான்காம் காலம் சர்வேஸ்வரன் சொல்லக்கூடிய மகாதேவன் சதாசிவன் அவருடைய காலம். ஆக இந்த நான்கு காலங்களும் அபிஷேகமும் அர்ச்சனைகளும் ருத்ரஹோமமும் நடக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று கண் விழித்து சிவாய நமக என்ற எழுத்தை நாம் உச்சரித்து முடியும் வரை ஒரே கோயிலிலோ அல்லது குறைந்தது ஒரு நான்கு ஐந்து சிவாலயத்துக்கோ அருகில் இருக்கக்கூடிய காலத்திற்கோ ஒரு ஒரு காலத்திற்கும் ஒரு ஒரு சிவாலயத்துக்கு போய் வழிபடுறது நம்மளுடைய பெரும் புண்ணியம், பாவத்தை போக்கக்கூடியது. அடுத்த நாள் அமாவாசை உங்களுக்கு எல்லாம் தெரியும். மாசான கொள்ளை, அங்காளம்மன், பெரியாண்டிச்சி, இந்த தேவதைக்கெல்லாம் மாசான கொள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமாவாசை தினத்திலே அம்பாளுக்கு விசேஷமான தினம்.
அடுத்து வரக்கூடியது பௌர்ணமி. பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் சேரக்கூடியது. நான் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு பௌர்ணமியும் ஒரு ஒரு நட்சத்திரத்தோட சேரும் பொழுது அந்தந்த மாசத்துல அந்தந்த சில தேவதைகளுக்கு சில விசேஷமான பூஜைகள் விசேஷங்கள் உண்டு. அந்த வகையிலே மாசி மகம் எல்லா காளியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயத்திலே முப்பெருந்தேவியாக இருக்கக்கூடிய அம்பாள் கோவில்ல இந்த மாசி மகமானது விசேஷமாக கொண்டாடுவார்கள். அதுவும் குறிப்பாக பல இடங்கள்ல பிரம்மோற்சவம் நடக்கும், தீமிதி திருவிழாவெல்லாம் நடக்கும், தேர் தேர் விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதனால அந்த மாசி மகம் பௌர்ணமி சேரக்கூடிய அந்த நாள்ல ஆலயத்திற்கு சென்று இந்த பௌர்ணமி தரிசனத்தையும் அம்பாள் தரிசனத்தையும் செய்து வாருங்கள். அடுத்ததா முக்கியமா சொல்லக்கூடியது மாசியிலே செவ்வாய். தை மாசத்துல எப்படி வெள்ளிக்கிழமையோ அதை போல மாசி மாதத்துல செவ்வாய் வந்து ரொம்ப விசேஷம். மாசி செவ்வாய். இந்த மாசி செவ்வாய்ங்கிறது எல்லா கோவில்களுக்கும் விசேஷம் உண்டு. விசேஷம் இருக்கோ இல்லையோ, கோவில்ல ஏதாவது வைபவம் இருக்கோ இல்லையோ, நம்ம செவ்வாய்க்கிழமைக்கு போய் கோவில்ல போய் ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம உட்கார்ந்துட்டு வரணும். இந்த செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவர்கள், செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் செவ்வாய் தோஷம்தான். ஒன்று, நான்கு, ஏழு, எட்டு, பன்னெண்டு இந்த இடங்கள்ல ஜாதகத்துல செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம். அதே போல செவ்வாய் உச்சமோ செவ்வாய் நீச்சமோ இருக்க இருந்து பிறக்கக்கூடிய அந்த ஜாதகத்துக்கு இதெல்லாம் செவ்வாய் தோஷம்னு சொல்லக்கூடியது. அந்த செவ்வாய் தோஷத்தை நீங்கக்கூடியது இந்த மாசி செவ்வாய் ஆலய தரிசனம். கோவில்ல ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது உட்காந்துட்டு வரணும். அதே போல முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, கோவிலுக்கு போனா கோவில் திறந்திருக்கக்கூடிய நேரம், சுவாமி அபிஷேகம் முடிந்து அலங்காரம் முடிந்து நமக்கு தீபாராதனை காட்டி சுவாமி நடை திறந்திருக்கக்கூடிய நேரத்துல தான் நம்ம கோவிலுக்கு போகணும். நம்ம போற நேரத்துல கோவில்ல ஸ்கிரீன் போட்டிருந்தா, சாமிக்கு திரையிட்டு இருந்தால், அதாவது அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்றதுக்காக திரைச்சீலை போட்டிருப்பாங்க. அப்படி போட்டிருந்தா அந்த நேரத்துல நம்ம உடனே வரக்கூடாது. திரை விளக்கின பின்னாடி தான் வரணும். அப்பதான் நீங்க கோவிலுக்கு போன அந்த புண்ணியம் கிடைக்கும்.
குறிப்பா சில கோவில்கள் சொல்லலாம். உதாரணத்துக்கு பயணி சொல்ல சொன்னோம்னா, பயணி பன்னெண்டு மணிக்கு போனோம்னா நம்மளால சாமி பார்க்க முடியாது. ரெண்டு மணி வரைக்கும் பூஜை இருக்கும். அந்த உச்சிக்கால பூஜைங்கிறது பதினொன்னரை மணியிலிருந்து அது சரியாக சில குறிப்பிட்ட நேரங்கள் மாறும். பதினொன்றை பதினொன்னரை மணியிலிருந்து இரண்டு மணி வரை நமக்கு தரிசனத்துக்கு உண்டான நேரமே இல்லை, நின்றுட்டே இருக்கணும். அந்த திரையிட நேரம், அதாவது உச்சிக்கால பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆலயத்துல செய்யக்கூடிய அந்த பூஜை நேரத்துல நம்ம போறதோ, இல்லை அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்றதுக்காக திரைச்சீலை போட்டிருந்தா அந்த நேரத்துல கோவிலுக்கு உள்ள போயிட்டு உடனே வர்றதோ, இதெல்லாம் தவறு. அதே போல முக்கியமான குறிப்பு என்னன்னா, சுவாமி எண்ணெய் காப்புல இருக்கு, அபிஷேகத்துக்கு முன்னாடி எண்ணெய் காப்புல இருக்கு அப்படின்னா நம்ம உடனே பார்த்துட்டு அப்பவே வரக்கூடாது. ஒண்ணு அபிஷேகம் பார்த்துட்டு வரணும், இல்லைன்னா எண்ணெய் காப்பு போடுறதுக்கு முன்னாடியே சாமியை பார்த்துட்டு வரணும். விஸ்வரூப தரிசனம், இது முக்கியமான குறிப்பு. அதனால இந்த மாசி மாசம் பௌர்ணமி தினம், மக நட்சத்திரம், மாசி மகம், அதே போல மாசி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்லாம் எல்லா ஆலயத்திற்கும் போறது. சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயில்ல போய் சிவாய நமக, எல்லாம் ஓம் நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லுவாங்க. நீங்க சிவாய நமன்னு சொன்னாவே அதிகமா மாத்தி மாத்தி சொல்லும்போது சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொன்னீங்கன்னா அது நமச்சிவாயங்கிற அந்த உரு உருவெற்று உருப்பெற்று வரும், உருவெடுத்து வரும். அதனால ஐந்து எழுத்து மந்திரம். அதனால எடுத்தவனையும் சிவாய நமக, அதுதான் நமச்சிவாய. மூல மந்திரமே சிவாய நமகன்னு சொல்றதுதான் மூல மந்திரம். அதனால சிவாலயத்துக்கு போய் இந்த சிவராத்திரியை வழிபட்டு இந்த மாசி மாதத்துல இருக்கக்கூடிய அத்தனை கிரகத்தினுடைய ஒரு நமக்கு சரியில்லாத இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தோஷத்தை நீங்கி தரிசன புண்ணியம் நமக்கு கிடைத்து இந்த மாசம் பூரா உங்களுக்கு நல்லதே நடக்க இறைவனை வேண்டிக் கொண்டு இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். மேன்மை தங்கிய மேஷராசி அன்பர்களே, இந்த மாசம் மாசி மாசம் உங்க ராசிக்கு சூரியன் பதினொன்னுல இருக்கக்கூடிய மாதம். இந்த மாசத்துல பல நிகழ்வுகள் இருக்கு. சுக்கிரன் வக்கரகதியில் இருக்கிறதும், புதன் வக்கரகதியில் இருக்கிறதும், செவ்வாய் வக்கரகதியிலிருந்து நீங்கி நேர்கதிக்கு வர்றதும் மிதுனத்துல, இதெல்லாம் ஒரு சிறப்பான விசேஷங்கள். அப்படி பார்க்கும்பொழுது உங்க ராசிக்கு செவ்வாயும் சூரியனும் குருவும் இவங்க மூணு பேரும் ஃப்ரெண்டு. சூரியன், செவ்வாய், குரு இவங்க ஃப்ரெண்டு. அந்த நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பவுமே நல்லது மட்டும்தான் பண்ணும். ஒன்று செவ்வாய், அஞ்சு சூரியன், ஒன்பது குரு. ஆனா அதே கிரகங்கள் இப்போ ஒன்று செவ்வாய்னா அடுத்து எட்டு செவ்வாய் விருச்சிக ராசிக்கு, ஒன்பது குரு அப்படின்னா பன்னெண்டு குரு.
மீன ராசியில. ஆக உங்களுக்கு என்ன பண்ணும்? உங்களுக்கு ராசி செவ்வாய். இந்த எட்டு செவ்வாய் விருச்சிகத்துக்கு மட்டும்தான், அது ஜென்ம கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது ராசிக்கு மூணாம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில இருந்து நேர்கதியா இருக்கக்கூடியது. பதினோராம் இடத்துல சூரியன் கும்பத்துல சனியோட சேர்ந்திருக்கார், அது ஒரு விசேஷம். அடுத்து பன்னெண்டுல சுக்கிரன் உச்சகதியாக வக்கர நிவர் வக்கரகதி, புதன் நீச்சத்துல வக்கரகதி. இது ரெண்டுக்கும் பார்த்துங்க, ஒன்னு உச்சம் ஒன்னு நீச்சம். அப்படித்தான் கிரக அமைப்பு இருக்கு. மேஷராசிக்கு எதை பத்தியும் கவலைப்படாம எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் நமக்கு நடக்கக்கூடிய காரியம் நமக்கு சரியான முறையில நடக்குதா, அது மட்டும்தான் நமக்கு தேவை. அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சிறிய வயதுல வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஏதோ ஒரு வகையில வேலை கிடைக்கும். கிடைச்ச வேலை திருப்தியா இருக்குன்னு விட்டுறணும். பணவரவு பாக்கெட்டு ரொம்ப அளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அஞ்சு சூரியன் தான் பதினொன்னுல இருக்கு. அப்போ அதிர்ஷ்டமும் லாபமும் ரெண்டும் ஒரு சேர கிடைக்கும். நாற்பத்தி ஐந்து வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் சிறப்பாக இருக்கும். புதியதாக தொழிலில் சில மாற்றங்களை செய்யலாம். குடும்பத்துல கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகக்கூடியது. பொதுவா இந்த ராசியில ஆண்கள் வந்து சில தவறுகளை தவறுன்னு தெரியாமையே செய்யக்கூடியவர்கள். எதுல சந்தோஷம் கிடைக்குதோ அந்த சந்தோஷத்தை தேடி போகக்கூடிய நபர்கள். அது இந்த மாசத்துல இருந்து இந்த சுக்கிரன் வக்கரகதியில உச்சமா இருக்கும் பொழுது பெண்களால சில ஆபத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எல்லா வயதுக்காரர்களுக்கும். அறுபத்தெட்டு வயது வரை இருக்கக்கூடிய தொழில் செய்து சம்பாதிக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் பெண்களால தொல்லைகள் இருக்கும். அது பெண்கள்னா எல்லா கேடர்களும் உண்டு, எல்லா கேட்டகரியும்.
மனைவியிலிருந்து சகோதர சகோதரி அம்மாவை தவிர, ஏன்னா மாத்திருஸ்தானம் உங்களுக்கு சொந்த வீடு, சந்திரனுடைய வீடு, சந்திரனே அங்க ஆட்சியாக இருக்கக்கூடிய வீடு. அதனால அம்மாவுக்கு உங்களை பிடிக்காம வேணா இருக்கலாம், ஆனா அம்மாவுனால உங்களுக்கு கெடுதல் நடக்காது. கூட பிறந்தவர்கள், மனைவி, வெளிவட்டார பழக்க வழக்கம், அந்நிய பெண்களால தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த ராசியில ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் ஒரே விஷயம்தான், பெண்கள்கிட்ட ஜாக்கிரதையா இருங்க. சில ஜாதக அமைப்புப்படி உங்களுக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து புதன் நல்ல இடத்துல இருந்தால் இந்த பெண்களுடைய தொந்தரவு அவர்களுக்கு இல்லை. அதே போல சுக்கிர திசை நடக்கிறவர்களுக்கு இல்லை, புதன் திசை நடக்கிறவர்களுக்கு இல்லை, சந்திர திசை நடக்கிறவர்களுக்கு இந்த தொந்தரவு இல்லை. இதை மட்டும் வச்சுங்க. ஐம்பது வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்கள் தொழிலில் ரொம்ப கவனத்தோட தொழில் செய்ய, லாபம் உண்டு. புதியதாக வீடு, அசையும் சொத்து, அசையாத சொத்துக்கள் வாங்குவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. யோஜனை பண்ணி ஏமாறாம, அடுத்தவர்கள் சொல்வதை நம்பாம நீங்களே ஆராய்ந்து உங்களுடைய எந்த ஒரு பொருளையும் வாங்குவது உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா அடுத்தவங்க பொறுப்புல விட்டுருங்க. நீங்க யாருக்கும் ஆலோசனையோ அறிவுரையோ சொல்ல வேண்டாம். சொல்லக்கூடிய விஷயத்தினால எந்த பிரயோஜனமும் இல்லை. வயதானவர்கள் தங்களுடைய நிலைமை தெரிந்து எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.